சிவாய நம்ம. இது வெள்ளி பிள்ளையார் கடை, நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty கன்சாம்பூர் பார்க்கல. இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து மூலிகை ஐட்டம்ஸ் தான். நம்ம ஆல்ரெடி நம்ம வேர்கள் நம்ம கொடுக்குறோம், வீட்டில் முறையாக வைக்க சொல்கிறோம், அந்த முறையாக வைக்கிறாங்க. ஆனால் வேராக வைக்க முடியாதுங்க. நான் டெய்லியுமே கழுத்தில் மாட்டிட்டு போகிற மாதிரி தாய்த்தா கொடுங்க நிறைய பேர் கேட்கறதுனால இப்போ நம்ம தாய்த்தா நம்ம கொடுக்க போகிறோம். அது என்னென்ன கொடுக்குறோன்றதை பார்க்குறோம். நம்ம வந்து இந்த தாய்த்து தாயத்துக்குள்ள இந்த வேர் கொடுக்குறோம். இந்த வேர் என்னன்னா வந்து பணத்துக்கு வைக்கக்கூடிய மான் செவி கல்லின்ற வேர். அதே போல எதிரிங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் இல்லை வழக்கு பிரச்சனைகளுக்கும் இல்லை வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வந்து எல்லாத்துக்குமே வந்து வேர்கள் இருக்கு. இப்போ நம்ம போடு வைக்கக்கூடிய வேர் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும். இந்த மான் செவி கள்ளி வேர் வந்து இந்த தாயத்துல நீங்க தான் அடைப்பீங்க. ஏன்னா நான் அடைச்சு கொடுத்தா அதுல இருக்குதா இல்லையாலாம் தெரியாது. அதனால நீங்க உங்க கையாலேயே வந்து இந்த வேரு, இந்த குன்றுமணி குன்றின்மணி கிரீன் கலர் குன்றின்மணி அதில் போட்டு இந்த வேரை போட்டு இந்த சஞ்சீவி புல்லு, பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கந்திஷ்டியை போக்கக்கூடிய இந்த சஞ்சீவி புல்லை இந்த வேருக்குள்ள போட்டு நீங்க வந்து அடைச்சிட்டு ஒரு மூணு நாள் உங்களோட வீட்டில் ஒரு பூஜை ரூம்ல வைக்கணும். இந்த எந்த டைம்ல அடைக்கணும், எப்படி அடைக்கணுன்றதெல்லாம் நான் என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா சொல்லுவேன். மூணு நாள் உங்க பூஜை ரூம்ல வைக்கணும். பூஜை ரூம்ல வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கழுத்துல போட்டுன்னு எங்க வேணா போகலாம். இதை போட்டுன்னு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லா விதமான பாசிட்டிவும், பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விதமான பாசிட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த பணம் வரல, வியாபாரத்தில் பெரிய லெவலில் லாக் ஆகிருக்கு, பணம் நான் போனால் வியாபாரமே ஆக மாட்டேங்குது, நான் போய் கலெக்ஷன் கேட்டால் கொடுக்க மாட்டுறாங்க, வாடகை சரியாக வரல, இல்லை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிலேருந்து வருமானம் எதனா வரல, நான் ரியல் எஸ்டேட் பண் பேசினா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த விதமான பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த தாயத்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தாயத்து போட்டும் போது நான்வெஜ் சாப்பிடலாமான்னா அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. நான்வெஜ்ஜு டீ டைமில் போடுறதோ, பீரியட்ஸ் லேடிஸ் போட்டாங்கன்னா பீரியட்ஸ் டைமில் போடலாம். அந்த மாதிரி எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. யார் வேணால் போடலாம். பிறந்த குழந்தையிலேருந்து, அதாவது பிஸ்னஸ் ஓரியன்ட் பீப்புள்ஸ் ஒரு ஒரு ஐம்பது முப்பது வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க பிஸ்னஸ் ஓரியன்ட் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே யார் வேணால் போடலாம். கந்திஷ்டி நெகட்டிவ் எனர்ஜிக்கெலாம் இந்த மாதிரி வேறு ஐட்டம் வரும். அது வந்து குழந்தைங்க பிறந்த குழந்தையிலேருந்து யார் வேணால் போடலாம். இந்த தாயத்து கூட என்னென்ன ஐட்டம் வரும்னா வந்து சஸ்திரபந்த வீட் பாம்பன் சுவாமி அருளிய சஸ்திரபந்தம் கருங்காலியில். இதில் வந்து வாழவே தாந்த பாவா சம்பு கத்தன் பாமாலே பூனே மதித்திரமால் வளர்த்த சாலவ மாப்பாச போக மதிதேச மாப்பூத்தம் வாப்பா தந்தா வேலவான்ட்டு இந்த நாலு வரி பாடல் இந்த சின்ன வேல்ல இருக்கும். இது வந்து ரொம்ப வைப்ரேஷனான வேல். பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வைக்கும்போது பணங்கள் கண்டிப்பாக சேரும். நான் பல பேருக்கு மாற்றங்கள் கொடுத்துருக்கேன். இந்த வேல் வேல் வந்து மாற்றங்கள் கொடுத்துருக்கு. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ரெண்டு வேல் வேல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள என்ட்ரு ஆகும்போதே எதிர்க்க பார்த்த மாதிரி இருக்கும். அதே போல் கிழக்கு திசையிலேயும் ஒரு வேல் இருக்கும். வைக்கும்போது நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது கார்லீனியன், அதாவது நம்மளுடைய ஒரு பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளாக் மேஜிக்கோ இல்லை வந்து ஒரு நம்மளுக்கு மோட்டிவே இருக்காது. ஒரு விஷயம் எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கும், ஆனால் நம்மளுக்கு ஏதோ ஃபெயிலியர் நினைக்கிற மாதிரியே இருக்கும், ஃபெயிலியர் ஆகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த கார்லினியன் ஸ்டோன் வந்து அந்த மோட்டிவேஷன் கொடுக்கும், ஒரு ஒரு பூஸ்டப் கொடுக்கும், புது திங்கிங் நம்மளுக்கு கிடைக்கும், பிஸ்னஸில் ஒரு பெரிய மாற்றங்கள் நம்மளுக்கு நடக்கும். இது பைரேட். இந்த பைரேட்டில் ஆமை, இந்த பைரேட் ஆமையை வந்து நம்ம டாலராகவும் கோத்துக்கலாம், இந்த மாதிரி ஓட்டை இருக்கும், இல்லை இப்படியே கூட வைக்கலாம். இந்த பைரேட்டை வந்து வீட்டில் வைக்கும்போது, பைரேட் ஸ்டோன் வீட்டில் வைக்கும்போது நம்மளுக்கு பண வரங்கள் நல்லாயிருக்கும். கோல்டன் பைரேட் வீட்டில் வைக்கும்போது பண வளங்கள் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும் கோல்டன் பைரேட்னா என்னன்றது. தெரியலன்னா நம்மளுடைய வீடியோஸில் ஒரு குறிப்பே கொடுத்துருக்கேன், பைரேட் கோல்டன் பைரேட் என்னென்ன பண்ணும் அப்படின்றத அதை போய் பாருங்கள். தேவை இருக்கவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.